A happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
பரபரப்பான சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் சினிமாவை மிஞ்சும் வகையில் கொடூர திருடர்களை ரயில்வே பாதுகாப்பு போலீசார் ஓட ஓட விரட்டி பாய்ந்து பிடித்த பரபரப்பு காட்சிகள்தான் இவை. யார் இந்த கொள்ளையர்கள்? இவ்வளவு பரபரப்பிற்கு என்ன காரணம்? விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில். சேலம் மாவட்டம் ஜலகண்டாபுரம் பகுதியில் ஸ்ரீமுருகன் பிராய்லர்ஸ் என்ற கோழிக்கடை இயங்கி வருகிறது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று அதிக மக்கள் கடைக்கு வந்ததால் ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு வருமானம் வந்ததாக கூறப்படுகிறது. அதே கடையில் கறி வெட்டும் பீகாரைச் சேர்ந்த சமீர்குமார் என்பவர் அன்று இரவு கடையில் மேலாளர் பார்த்திபன் மட்டுமே இருப்பதை அறிந்து அங்கிருந்து கறி வெட்டும் கத்தியால் பார்த்திபனின் தலை உள்பட பல இடங்களில் சரமாரியாக வெட்டியுள்ளார். பின்னர் அங்கிருந்த பணத்தை எடுத்துக்கொண்டு தனது உறவினரான அதே பகுதியில் தங்கியிருந்த முகேஷ் என்பவரோடு சேர்ந்து சமீர்குமார் தப்பிச் சென்றுள்ளார். பின்னர் இரத்த வெள்ளத்தில் மயங்கி கிடந்த பார்த்திபனை பார்த்த அக்கம் பக்கத்தினர் அவரை மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தகவல் அறிந்த ஜலகண்டாபுரம் போலீசார் சம்பவம் நடந்த இடத்திற்கு சென்று விசாரித்து சமீர்குமாரின் மொபைல் எண்ணை வாங்கியிருக்கிறார்கள். பின்னர் மொபைல் எண் சிக்னலை வைத்து போலீசார் தேடிய போது அதிகாலை இரண்டரை மணிக்கு சேலத்தில் இருந்து போடிநாயக்கனூர் விரைவு ரயிலில் இருவரும் சென்னைக்கு சென்று கொண்டிருந்தது தெரிய வந்தது. உடனே சேலம் போலீசார் சென்னை போலீசாருக்கு தகவல் கொடுத்த நிலையில் சென்ட்ரல் ரயில் நிலையத்தின் ஏழாம் நடைமேடையில் ரயில்வே பாதுகாப்பு போலீசார் காத்திருந்தனர். காலை ஏழு ஐம்பது மணியளவில் ரயில் சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் ஏழாம் நடைமேடையில் வந்தபோது வடமாநில கொள்ளையர்கள் இருவரும் இறங்கியுள்ளனர். அங்கு போலீசார் நிற்பதை பார்த்த இருவரும் அங்கிருந்து வேகமாக தப்பி ஓடினர். இதனை பார்த்த ரயில்வே பாதுகாப்பு போலீசார் இருவரையும் சினிமா பாணியில் துரத்திச் சென்றனர். அப்போது கொள்ளையர்கள் இருவரும் ரயில் நிலையத்தில் இருந்து வெளியே ஓடிய போது இருவரும் தனித்தனியாக பிரிந்து ஓடியுள்ளனர்.
அதில் ஒருவன் ஆட்டோவில் ஏறி தப்பிச் செல்ல முயன்ற போது ரயில்வே போலீசார் அவனை மடக்கி பிடித்தனர். மற்றொரு கொள்ளையன் அரசு பேருந்தில் ஏறி தப்ப முயன்றான். அப்போது போலீசார் துரத்தி வருவதை பார்த்த பேருந்தின் நடத்துனர் பேருந்தை நிறுத்தியுள்ளார். இதனால் பயந்து போன அந்த கொள்ளையன் பேருந்தில் இருந்து இறங்கி ஓடிய போது ரயில்வே போலீசார் ஒருவர் ரோட்டில் வேகமாக பாய்ந்து திருடனை பிடித்தார். இந்த காட்சிகள் அனைத்தும் அங்கிருந்த சிசிடிவியில் பதிவானது. பின்னர் அங்கிருந்த ஆட்டோ மூலம் திருடனை போலீசார் அழைத்து சென்றனர். போலீசாரின் துணிச்சல் மிக்க செயலை பார்த்த பலரும் அவர்களை பாராட்டி வருகிறார்கள். பிடிபட்ட இரண்டு கொள்ளையர்களையும் சென்னையில் இருந்து சேலம் அனுப்பி வைக்கப்பட்டு பின்னர் ஜலகண்டாபுரம் காவல் நிலைய போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். இருவரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடம் இருந்து முப்பத்தாறாயிரம் ரொக்க பணத்தை பறிமுதல் செய்திருக்கிறார்கள். இருவரிடமும் போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். மேலும் அரிவாளால் வெட்டப்பட்ட கறிக்கடை மேலாளர் பார்த்திபன் மருத்துவமனையில் ஆபத்தான கட்டத்தில் சிகிச்சை பெற்று வருகிறார். பாலிமர் செய்திகளுக்காக சேலம் செய்தியாளர் ரமேஷ் மற்றும் சென்னை செய்தியாளர் வினோத்குமார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.